வணக்கம், வாழ்க வளமுடன். தேரையர் எப்படி அகத்தியரால் தண்டிக்கப்பட்டார், பின்பு அகத்தியரால் சீடராக ஏற்றுக்கொள்ளப்பட்டார், எப்படி அவரோட வாழ்வு வாழ்ந்து கொண்டிருந்தார், எப்படி அவருக்கு ராமத்தேவருங்கிற பெயர் தேரையர்னு மாறிச்சு, எப்படி அவருக்கு பேச்சு வந்ததுங்கிறதெல்லாம் நம்ம முன்பு பார்த்த இரண்டு பதிவுகளில் பார்த்தோம். இப்போ தொடர்ந்து தேரையரை பற்றி இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்குவோம். இந்த மாதிரி தேரையர் வாழ்வு நடத்தி கொண்டு இருக்கும்போது தான் நம்ம முதல் பதிவில் பார்த்த பஞ்சம், மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க பஞ்சத்தால். அப்போ தான் தேரையர் வந்து மக்களுக்காக மலையையே பொன்னாக்கும் முடிவெடுத்து அவர் உடல் கிழிப்பட்டு மீண்டும் தனது மாணாக்கரால் உயிர் பெற்று வந்ததெல்லாம் நம்ம முன்பதிவுகளில் பார்த்தோம். இப்படி உயிர் பிழைத்து இருந்ததுடன் தலைமறைவான தேரையர் இந்த அனமயம் என்கிற இன்னொரு மலைப்பகுதிக்கு சென்றார். அப்பகுதியில் இன்னும் ஏராளமான முனிவர்கள் இருந்தனர். நாளும் சில சிந்தனையில் இருந்தாலும் முதுமை காரணமாக அவர்கள் உடல் நலிவுற்று வருந்தி கொண்டிருந்தனர். தான் சரியான இடத்திற்கு வந்திருப்பதாகவே சந்தோஷப்பட்ட தேரையர் மூலிகையில் பல தேடி முனிவர்களின் நோய்களை குணப்படுத்தி அவர்களை தவத்துக்கு மெரிதும் உதவி செய்து வலிமை சேர்த்தார். தானும் ஆழ்ந்த தவத்தில் ஈடுபட்டார். ஒரு நாள் தேரையர் தவத்தில் இருந்தபோது திடீரென்று அகத்தியரின் உருவம் தென்பட்டது. தேரையா, எப்போது என்னை வந்து பார்க்கப் போகிறாய் என்று கேட்பது போல் தோன்றியது. தேரையர் குழம்பினார். குருவை பார்க்கும் ஏக்கம் எழுந்தது. ஆனாலும் அவருக்கு முன் செல்வதற்கு அச்சமாகவும் இருந்தது. ஏன்னா ஏற்கனவே கோபத்தில் கீழ்ச்சி போட்டவர். அங்கே அகத்தியரின் ஆசிரமத்துக்கு சீடர்கள் குழப்ப நிலையில்தான் இருந்தனர். அகத்தியருக்கு சில நாட்களாகவே கண் பார்வை கொஞ்சம் கொஞ்சமாக மங்கி பார்வையை பறிபோய்விடும் நிலைமை. அவரது சிகிச்சை அவருக்கே பலனளிக்கவில்லை. சீடர்கள் மிகுந்த கலக்கமடைந்தனர். என்ன செய்யலாம் என ஒன்று கூடி யோசித்த போது அனமயம் காட்டில் இருக்கும் தவசி ஒருவர் அங்கிருக்கும் முனிவர்களுக்கு சிறப்பான சிகிச்சை செய்து வருகிறார் என்று கேள்விப்பட்டனர். அகத்தியரை தயங்கியபடியே நெருங்கி, அனமயம் தவசி ஒருவர் வைத்தியத்தில் சிறப்பானவராக இருக்கிறாராம். அங்கே பல முனிவர்களுக்கு பார்வையை வரவழைத்திருப்பதாக தகவல் சொல்கிறார்கள். தாங்கள் அனுமதி அளித்தால் அவரை அழைத்து வந்து உங்களுக்கு வைத்தியம் செய்ய சித்தமாக இருக்கிறோம் என்று பணிவுடன் சொன்னார்கள். அனமயம் தவசி தேரையர் தான் என்று தெரியாதவர் அகத்தியர். அவருக்கு எல்லாம் தெரியும். சீடர்களே, உங்கள் விருப்பம் அதுவானால் நான் தடுக்கப் போவதில்லை. போய் அந்த தவசியை அழைத்து வாருங்கள். நீங்கள் போகும்போது வழியில் களைப்பு நேரிட்டால் எப்போதும் புளிய மரத்தின் அடியே தங்கி செல்லுங்கள் என்று வழி அனுப்பி வைத்தார். அகத்தியர் சொல்லை மீறாத சீடர்கள் குரு சொன்னபடியே வழியில் ஓய்வுக்கு புளிய மரத்தடியில் தங்கி சில நாள்கள் பயணத்துக்கு பின் தேரையரை சந்தித்தார்கள். அகத்தியரின் கண் பார்வை பாதிக்கப்பட்ட விஷயத்தை சொல்லி குணப்படுத்த தேரையரை வர சொல்லி அழைத்தனர். அந்த விஷயத்தை சொல்லி கொண்டிருக்கும் போதே சீடர்கள் ஒருவர் மாற்றி ஒருவராக இரத்த வாந்தி எடுத்தார்கள். தேரையர் அவர்களை பரிசோதித்து விவரம் கேட்டறிந்து சிரித்து கொண்டார். மகாமுனிவரின் சீடர்களை கலக்கம் வேண்டாம், குருவின் ஆசி உங்களுக்கு பரிபூரணமாக இருந்து காக்கும். நீங்கள் இங்கிருந்து திரும்பி செல்லும் போது ஓய்வுக்கு அங்கங்கே வேப்பமர நிழலில் தங்கி செல்லுங்கள். புளியமரத்தின் வெப்பம் ஏற்படுத்திய இரத்த வாந்தி வேப்பமரத்தின் குளுமையினால் சீராகிவிடும். அதற்குள் வேலையை முடித்துவிட்டு இன்னொரு நாளில் இரண்டொரு நாளில் நான் அங்கு வந்து விடுகிறேன் என்றார். சீடர்கள் தேரையரின் சொல்படியே வேப்பமர நிழலில் தங்கி முன்பை விட புத்துணர்வுடன் ஆசிரமத்துக்கு வந்து சேர்ந்தனர். அகத்தியரிடம் ஆச்சரியமாக நடந்ததை சொல்ல அவர் ஆரவாரமாக ரசித்து சிரித்தார். குருவை சந்திக்கும் ஆவலில் விரைவாகவே ஆசிரமத்துக்கு வந்து சேர்ந்தார் தேரையர். அடர்ந்த தாடியுடன் சடாமுடியுடன் தவசி கோலத்தில் இருக்கும் தன்னை குருவுக்கு அடையாளம் தெரியாது என்று நினைத்து கொண்டார். அகத்தியரின் கண்களை பரிசோதித்துவிட்டு சில மூலிகைகளை பிழிந்து ரசம் விட பார்வை பளிரென்று பிரகாசமாக தெரிய ஆரம்பித்தது. உடனே குறும்பும் கூத்தாடியது. தவசியே, கண்களுக்கு என்ன மூலிகை சாறு அளித்தீர்கள் தெரியவில்லை. பார்வை முன்பை விட கூர்மையாக ஊடுருவி பார்க்கும் தன்மை பெற்றுவிட்டது போல் இருக்கிறது. இல்லாவிட்டால் இந்த அடர்ந்த தாடிக்குள் உள்ள சீடன் தேரையன் ஒளிந்திருப்பதை என்னால் கண்டுபிடித்திருக்க முடியுமா என்ன என குறும்பாக சொல்கிறார் அகத்தியர். அகத்தியர் சொல்ல சாஷ்டாங்கமாக விழுந்த தேரையர் அகத்தியரின் காலில், தேரையா எழுந்திரு, நலமுடன் வாழ்க. உன்னை காண்பதற்காகவே நான் இப்படி ஒரு நாடகம் நடத்தினேன். சில நாட்கள் என்னுடன் இரு என்றார். இருவரும் தினமும் மூலிகை பற்றி ஆராய்ச்சிகள் செய்தனர். தேரையர் அனைத்தையும் ஓலைச்சுவடியில் குறிப்பெடுத்து கொண்டார். ஒரு நாள் அகத்தியர் தேரையரை அழைத்து, எனக்கு கண் வெடிச்சான் மூலிகை அவசியம் தேவைப்படுகிறது, போய் பறித்து கொண்டு வா என்றார். தங்கள் ஆணைப்படியே செய்கிறேன் குருதேவா என்று சொல்லிவிட்டு புறப்பட்டார் தேரையர். அகத்தியர் தனக்கு வைத்திருக்கும் இன்னொரு சோதனை இது என்று உணர்ந்து கண் வெடிச்சான் மூலிகையை பறிப்பதற்காக சென்றார். அப்படி பறித்தால் அதிலிருந்து புறப்படும் புகையால் பறிப்பவன் கண்களே குருடாகிவிடும். குருவின் பார்வையை மீட்க கொடுத்த தனக்கு கண் பார்வையை எப்படி காப்பாற்றிக் கொள்ளப் போகிறோம் என்ற கவலையாக மனம் பேதலித்து போனது. தேரையர் பொதிகை மலையில் மீது ஏறினார். கண் வெடிச்சான் மூலிகை தேட ஆரம்பித்தார்.
குகைகள், பள்ளங்கள், அருவி முகடுகள், ஆழ்ந்த பள்ளத்தாக்குகள், இருண்ட காடுகள் என எல்லா இடங்களிலும் தேடினார். பல நாட்கள் இரவு பகலாக சுற்றினார். அதுவரை காணாத, கேள்விப்பட்டிராத பலவிதமான அற்புத மூலிகைகளை கண்டார். அவற்றின் குணங்களை ஆராய்ந்து அறிந்து கொண்டார். வாழ்நாளில் மொத்த அனுபவம் அங்கு அவருக்கு கிடைத்தது. தேரையருக்கு தெரியாத மூலிகைகளே இல்லை என்கிற அளவுக்கு ஞானம் கிட்டியது. எத்தனை நாள்கள் திரிந்தோம் என்பதே தெரியாது போய்விட்ட நிலையில் ஒரு நாள் திடீரென்று தென்பட்டது கண் வெடிச்சான் மூலிகை. தேரையருக்கு சந்தோஷம் எல்லை கடந்து போனது. ஏதோ மூலிகை கிடைத்துவிட்டது, ஆனால் பறிக்க வேண்டுமே, பறித்தால் கண் பறி போய்விடுமே, என்ன செய்வது? தெய்வத்தை சரணாகதி அடைந்தார் தேரையர். பக்தியுடன் பத்மாசனம் இட்டு அமர்ந்து கண்களை மூடி தியானித்து அம்பிகையை வணங்கினார். தாயே, மூலிகையை பறித்தால் கண் பார்வை பறிபோகும். அதன் காரணமாக சீடன் பார்வை பறிபோக காரணமாக இருந்தவர் என்ற பழிச்சொல் என் குருநாதருக்கு ஏற்பட்டுவிடும். பறிக்காமல் போனாலோ குரு வார்த்தையை மீறிய துரோகி என்று உலகம் என்னை தூற்றும். இது இரண்டும் நடக்காது, நீ அருள் புரிய வேண்டும் தாயே என்று மனமுருகி பிரார்த்தனை செய்தார். தேரையர் வீண் கலக்கம், இந்த தேரையா வீண் கலக்கம் எதற்கு, உனக்கு நானே மூலிகையை பறித்து தருகிறேன் என்று பதிலளித்தார் அன்னை. தேரையர் கண் விழித்தார். பக்கத்தில் கண்வெடிச்சான் மூலிகை பக்குவமாக இலையில் சுற்றப்பட்டு கிடந்தது. இதை எடுத்துக்கொண்டு வந்து அகத்தியர் பாதத்தின் முன் வைத்து வணங்கினார் தேரையர். அகத்தியர் ஆனந்த கண்ணீருடன் அன்போடு தேரையனை அணைத்து கொண்டார். தேரையா, உலக நன்மையின் பொருட்டே நான் உனக்கு இப்படி ஒரு சோதனை வைத்தேன். கண்வெடிச்சான் மூலிகையை தேடப்போன நீ அங்கிருக்கும் அரிய வகை மூலிகைகள் அத்தனையும் அறிந்து கொள்ள முடிந்ததல்லவா? இனி அவற்றின் குணங்கள், நோய் தீர்க்கும் தன்மைகள் எல்லாவற்றையும் நூலாக எழுது. வைத்திய சாஸ்திரத்துக்கு அது வழிகாட்டியாக விளங்கும் என்றார். அகத்தியரின் கட்டளைப்படி குணப்பாடகம், மருத்துவ பாரதம் போன்ற ஏராளமான மருத்துவ நூல்களை எழுதிய தேரையர் நெடுங்காலம் மருத்துவ சேவை செய்து மலையாள பிரதேசமான தோரணை மலையில் ஜீவசமாதி அடைந்தார். எவ்வளோ நல்ல விஷயங்கள் பாருங்கள். அதாவது ஒரு மூலிகையை தேடுவதற்காக அவர் அறிந்து கொண்ட அறிவு எவ்வளோ பெரிய விஷயம். ஸோ இந்த மாதிரி தான் பல விஷயங்கள் இருக்குது. ஈவன் மருத்துவத்தில் படிக்கும்போது கூட சில விஷயங்களை ஆராய்ச்சி செய்யும்போது பல விஷயங்கள் அதன் மூலமாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். சித்தர்கள் போற்றுவோம், சித்தர்களின் பாதம் பணிவோம்.